வணக்கம் நண்பர்களே, நான் அறிவொளி முருகன் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற அறிவொளி சிறுகதை அக்காளும் தங்கையும். வெகு காலத்திற்கு முன்பு ஒரு ஊரில் இரண்டு சகோதரிகள் வசித்து வந்தார்கள். அவர்களில் மூத்தவள் பணக்காரி, இளையவள் மிகவும் ஏழை. அன்றாடம் கூலி வேலை செய்து பிழைப்பவள். ஒரு நாள் மூத்தவள் தங்கையை அழைத்து தன் தலையில் பேன் எடுக்கச் சொன்னாள். தலையில் ஒரு பேன் கூட இல்லாமல் எடுத்துவிட்டால் உனக்கு நாலி அரிசி கொடுக்கிறேன் என்று கூறினாள். தங்கையும் சம்மதித்து ஒரு நாள் முழுவதும் கவனமாக அக்காவின் தலையில் பேன் பார்த்தாள். பேன் எடுத்தானதும் மூத்தவளும் சொன்ன வாக்கு தவறாமல் ஒரு படி அரிசி தந்தாள். இளையவள் அதை வாங்கி கொண்டு போய் உலையிலிட்டு கஞ்சி காய்ச்சினாள். கொஞ்ச நேரம் கழித்து மூத்தவளுக்கு தலை அரித்தது. பேன் சீப்பு எடுத்து தலையை வலித்தாள். எப்படியோ தப்பி இருந்த ஒரு பெண் சீப்புக்கு அகப்பட்டது. உடனே அந்த பேனை எடுத்துக்கொண்டு தங்கையிடம் ஓடினாள். ஒரு பேன் கூட இல்லாமல் எடுப்பதற்குத்தான் உனக்கு நாலு அரிசி கொடுத்தேன். இதோ ஒரு பேன், என் அரிசியை திருப்பிக் கொடு என்று தங்கையிடம் கேட்டாள் மூத்தவள். தங்கை, அக்கா, நீ கொடுத்த அரிசியை கஞ்சியாய் காய்ச்சி விட்டேன். வேறு அரிசி இல்லை. நாளைக்கு யாரிடமாவது வாங்கி உனக்கு அரிசியை கொடுத்து விடுகிறேன் என்று கெஞ்சினாள். அக்காள் சம்மதிக்கவில்லை. கஞ்சியோடு அடுப்பில் இருந்த பானையை தூக்கி கொண்டு போய்விட்டாள். தங்கை அக்கா செய்த கொடுமையை நினைத்து மனம் வருந்தினாள். வயிற்றுப்பசி வேறு அவளை வருத்தியது. உணவுக்கு வழி தேடி காட்டு வழியே போனாள். அங்கே ஒரு கோயில் இருந்தது. கோயிலுக்கு அருகே நிறைய காட்டுக்கீரை முளைத்திருந்தது. இதை பிடுங்கி கொண்டு போய் தின்று இன்றைய பொழுதை கழிப்போம் என்று எண்ணி அதை பறிக்கப் போனாள். யாரது? கோயிலுக்குள்ளிருந்து ஒரு குரல் கேட்டது. தங்கை எட்டி பார்த்தாள். அங்கே ஒரு தாடிச்சாமியார் அவளை உள்ளே வரும்படி அழைத்தார். பயந்து கொண்டே சென்றாள் அவள். நீ யாரம்மா, எங்கே வந்தாய் என்று மிகவும் பரிவோடு சாமியார் கேட்டார். நான் ஏழை, தினமும் கூலி வேலை செய்து பிழைப்பவள். பணக்காரியான என் அக்காள் என் தலையில் ஒரு பேன் இல்லாமல் எடுத்தால் ஒரு படி அரிசி கொடுப்பதாகச் சொன்னாள். நானும் அப்படியே எடுத்தேன். ஒரு படி அரிசி கொடுத்தாள். நான் அதை கொண்டு கஞ்சி காய்ச்சினேன். சிறிது நேரத்தில் என் அக்கா என்னிடம் வந்து ஒரு பேனை காட்டி, நீ சரியாக பேன் எடுக்கவில்லை என்று கூறி அரிசியை திரும்ப கேட்டாள். நான் கஞ்சி காய்ச்சி விட்டேன் என்று சொன்னேன். அவள் கஞ்சி பானையை தூக்கி கொண்டு போய்விட்டாள். என் பசியை போக்க வழியில்லாமல் காட்டுக்கீரை பறித்து வேக வைத்து சாப்பிடலாம் என்று இங்கே வந்தேன் என்று விவரமாக கூறினாள். உடனே சாமியார் இரக்கப்பட்டு அவளை கோவிலில் இருந்த பாதாள அறைக்கு அழைத்து போனார். அங்கே இரண்டு மரப்பெட்டிகள் இருந்தன. ஒன்று பெரியது, மற்றொன்று சிறியது. இந்த இரண்டு பெட்டிகளில் உனக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்கொள் என்று சாமியார் அவரிடம் சொன்னார். பெரிய பெட்டியை என்னால் சுமக்க முடியாது, சிறியதே போதும் என்று சின்ன பெட்டியை தூக்கி கொண்டாள்.
வீடு போய் சேர்ந்ததும் பெட்டியை திறந்து பார்த்தாள். நிறைய தங்க காசுகள் இருந்தன. அந்த காசுகளை வைத்து வறுமை நீங்கி சொகுசாக வாழ்ந்தாள் சின்னவள். சில நாட்கள் போயின. அக்காள் தனது தங்கை திடீர் பணக்காரியாகிவிட்ட ரகசியத்தை தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டாள். கெஞ்சி கூத்தாடி தங்கையிடம் அந்த ரகசியத்தை கேட்டு அறிந்து கொண்டாள். மறுநாளே அந்த காட்டுக் கோவிலுக்கு போனாள். கீரை பறித்தாள். சாமியார் வெளியே வந்து, யாரது, எங்கே வந்தாய் என கேட்டதும் அக்காள் பாசாங்கு செய்து பொய் சொன்னாள். பல நாளாய் பட்டினி கிடக்கும் அனாதை நான். அந்த கீரையை பிடுங்கி வேக வைத்து பசியாறலாம் என்று வந்தேன் என்றாள். சாமியார் அவளை உள்ளே அழைத்து போய் 2 பெட்டிகளை காட்டினாள். உனக்கு இஷ்டமான பெட்டி எடுத்துக்கொள் என்றார் அவளிடம். மூத்தவள் பேராசையுடன் பெரிய பெட்டியை தூக்க முடியாமல் தூக்கி தலையில் வைத்து கொண்டாள். முக்கி முனகி கடுமையான பாரத்தை சுமந்து வீடு வந்து சேர்ந்தாள். பெட்டியை இறக்கியதும் வீட்டை உள்புறம் தாளிட்டாள். ஆவலோடு பெட்டியை திறந்தாள். ஐயோ! பெட்டி நிறைய பாம்புகளும் தேளும் நட்டுவாக்காளியும் ஊர்ந்து நெளிந்து அவளை கவ்வின. பேராசை பிடித்த அந்த பணக்காரி அலறி கூச்சலிட்டாள். கதவு உட்புறம் தாழ்பால் போட்டிருந்தபடியால் யாராலும் அவளை காப்பாற்ற முடியவில்லை. நன்றி நண்பர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம்.